இந்த சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்கள் முதலீடை பற்றின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் Ask M two W Anythingனு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் Ask M two W Anything இருக்கிறது உங்களுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு கிழமையில நாம ஒரு முக்கியமான உலக முதலீட்டாளரை பற்றி ஒரு சீரீஸை ஆரம்பிக்க போகிறோம். என்னுடைய முதலீட்டு அனுபவத்தில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு முதலீட்டாளர். நான் செய்த பல விஷயங்களில் அவர் செய்த பல முன்னோடியான விஷயங்கள் அடக்கம். அதிலிருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் பல விஷயங்களை செஞ்சப்புறம் அது தப்பா ரைட்டா அப்படின்னு நான் தடுமாறின காலகட்டங்களில் இவரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பு மூலமாக நம்ம செய்யறது ஓரளவுக்கு கரெக்டு தான் அப்படின்ற அந்த நம்பிக்கை எனக்கு கிடைத்தது. ஒரு முதலீட்டாளனாக டவுட் வரக்கூடிய டைமில் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா ரெஃபரன்சிங் பண்ணுவோம். அந்த ரெஃபரன்சிங் பண்ணும்போது நம்மை போல ஒரு முதலீட்டாளர் அல்லது நம்முடைய ஒத்த சிந்தனை உள்ள முதலீட்டாளர் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சார் அல்லது நிகழ்காலத்தில் இருக்காருன்னா அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ரொம்ப நாளைக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்ட்ரகிள் பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் தாட் ப்ராசஸ் வந்து நம்மளை தாக்கும். அந்த தாக்குதல் நம்ம வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போகிறதுக்கு வழி செய்யும்.
அந்த நல்ல இடத்தை நோக்கி போகிறதுக்கான கிளியர் ரோடு மேப்பே அந்த சிந்தனைகளுக்குள்ளே வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு தாக்கம், ஒரு தாக்குதல் எனக்கு ஏற்பட மிக முக்கியமான காரணம் Philip Fisher. அவரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். தலைப்பு எனக்கு பிடித்த Philip Fisher. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருஷம் பிறந்த Philip Fisher தொண்ணூத்தாறு ஆண்டு காலம் வாழ்ந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மறைந்தார். அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் கரியரே எழுபத்தி நாலு வருஷம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் லாஞ்சவிட்டியில் அவரை மிஞ்சினவர்னு சொன்னால் நம்ம வாரன் பஃபெட்டை சொல்லலாம், சார்லி மங்கரை சொல்கிறான், பாக்கி எல்லாருமே அவருக்கு அப்புறம்தான். அது மட்டும் இல்லை, கிரேட் டிப்ரெஷன் ஆஃப் நைன்டீன் டுவெண்ட்டி நைனை பார்த்த இன்வெஸ்டர்ஸில் அவர் ஒருத்தர். அதிலிருந்து மீண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த படிப்பினைகளை, பாடங்களை தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பயன்படுத்தி வெற்றி கண்டார் என்பது வரலாறு. லேர்னிங் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம கற்றுக்கிட்டது மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அவர் எழுதின book Common Stocks and Uncommon Profits நிச்சயமாக ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அவர் எழுதிய இன்னொரு புத்தகம் ஒரு பொக்கிஷம், அது என்கிட்ட இருக்கு, கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ் ஸ்லீப் வெல் அப்படின்னு. Philip Fisher கால காலத்திற்கும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த ஃப்ரேம் ஒர்க்கை பற்றியும் நம்ம இந்த சீரீஸில் பேச போகிறோம். ஸோ ஃபிஷர் என்பவர் வேல்யூ இன்வெஸ்டிங்கை க்ரோத் இன்வெஸ்டிங்காக கொண்டு போன ஒரு மிக முக்கியமான ஆளுமை. ஃபாதர் ஆஃப் க்ரோத் இன்வெஸ்டிங் கூட அவரை சொல்லலாம். என்னுடைய முதலீட்டில் பதினைஞ்சு பர்சன்ட் ஃபிஷர், எண்பத்தஞ்சு பர்சன்ட் கிரஹாம் என்று வாரன் பஃபெட்டே சொல்லியிருக்கிறார். ஸோ அவருடைய முதலீட்டில் யாருடைய தாக்கம் எவ்வளவு இருந்தது அப்படிங்கிறது அவருடைய வார்த்தையிலேயே நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நிகழ்காலத்தில் முதலீடு செய்யக்கூடிய பலர் ஃபிஷரை தான் அதிகமாக பின்பற்றுகிறோம். அது இயற்கையாக நம்ம பர்சனாலிட்டியோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம். கிரஹாமை நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கூட நமக்கு ஃபிஷர் நோக்கி ஒரு நகர்வு வருகிறது. அத்தகைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை தான் Philip Fisher. அவரை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். கேபிட்டலிசம் மேலே ஃபிஷர் வச்சிருந்த அந்த கோர் பிலீஃப் அதுதான் அவரை உருவாக்கியது என்பதில் எனக்கு துளியும் ஐயமில்லை. அதுக்கு அவர் சொன்ன வார்த்தைகள் மிகச்சிறந்த சான்று. இந்த வார்த்தைகள் அவர் இறந்த பிறகு அவருடைய மகன் அவருக்கு எழுதின ஒரு ட்ரிபியூட்ல இருக்கு, ஃபோர்ப்ஸ் மேகசின்ல. நீங்க கூட போய் படிச்சு பார்க்கலாம். In your bones believe in capitalism. நீங்க கேபிட்டலிசம் நம்புங்க. And its basic ability despite recessions and scandals to better the human condition அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, கேபிட்டலிசம்ல நிறைய குறைகள் இருந்தாலும், நிறைய ரிசெஷன், ஸ்கேண்டல்ஸ் இதெல்லாம் வந்தால் கூட அதுக்கு இருக்கக்கூடிய சக்தி, நம்மை மாற்றி நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய சக்தி வேற எதுக்குமே கிடையாது. அதனால தான் அந்த ஸ்டாக் மார்க்கெட் ரியலி ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வீக்னஸஸை நன்கு புரிந்து உணர்ந்து அதை ஐடென்டிஃபை பண்ண ஒரு நபர் தான் Philip Fisher. ஸோ இன்னைக்கு நம்ம இந்தியன் மார்க்கெட்டை பற்றி பார்க்கும்போது இந்த குரூப் மோசமானவன், இவன் ஃப்ராடு, இவன் அரசியல் செல்வாக்கை யூஸ் பண்ணுறான், இவனுடைய டிஸ்க்ளோஷர் சரியில்லை, இப்படி நமக்கு நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் வந்தாலும் இவர்களையெல்லாம் கடந்து ஸ்டாக் மார்க்கெட் வெல்த் கிரியேட் பண்ணும், அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்பணும் அப்படின்னு தான் ஃபிஷர் சொல்றாரு. ஆனால் அவர் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்தவர். சென்ற நூற்றாண்டுல அமெரிக்கன் Economy இந்த நூற்றாண்டில் நாம் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த நூற்றாண்டுல இவர் வாழ்ந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த கேபிட்டலிசம் மேலே இருந்த நம்பிக்கை ஒரு மிகப்பெரிய உந்துதல். அதை வச்சுக்கிட்டு தான் அவரால் இவ்வளவு தூரம் பயணிக்க முடிஞ்சுது. ஏன் நான் இதை சொல்றேன்னாக்கா, நைன்டீன் ஃபிஃப்டிஸில் அவர் மோட்ரோலா கம்பெனி ஷேர் வாங்குறாரு. அன்னைக்கே அது வேற ஏதோ பண்ணிட்டு இருந்தது ரேடியோஸ்லாம். ஆனால் தான் இறக்குற வரைக்கும் அந்த ஷேர் அவர் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சு டெக்கேட், ஐம்பது வருஷம் ஒரு ஷேரை ஒருத்தர் ஹோல்டு பண்றாருனாக்க அவருக்கு அந்த நம்பிக்கை எதனால் வந்தது? இந்த இடத்துல நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அனுபவம், நான் இந்தியன் Philip Fisher என்று நினைக்கக்கூடிய ஒரு நபர், அவர் பாம்பேல ஒரு ஃபங்க்ஷனில் பேசுகிறார். அன்னைக்கு அவருக்கு எயிட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். பேசும்போது அவர் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கேபிட்டலிசம் மாடல் மேலே நிறைய குறைகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு நிறைய பயம் வந்துருச்சு. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷம். அந்த நபருடைய பெயர் சந்திரகாந்த் சம்பத். அன்னைக்கு எல்லாம் எனக்கு வந்து ரொம்பவே ஒரு நெருடலாக இருந்தது, எப்படி இந்த மாதிரி ஒரு ஆளுமை கேபிட்டலிசம் மேலே இருந்த அந்த ஃபெய்த்தை இழந்துட்டார் அப்படின்னு. ஆனால் அதுக்கு இன்னொருத்தர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொன்னார். அவர் இப்போ முதலீட்டையே குறைச்சிட்டாரு, ஏன்னா அவருக்கு கேபிட்டலிசம் மேலே இருந்த நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது, புதுசாக எதுவும் செய்யறதில்லை அப்படின்னாரு. மாறாக பிலிப் ஃபிஷருக்கு கேபிட்டலிசம் மேலே இருந்த நம்பிக்கை மிக ஆழ்ந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் அவரை மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறது. அவருடைய எண்ணங்கள் நமக்கு இன்னைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவர் மறைஞ்சு இருபது வருஷம் கழிச்சு கூட நம்ம அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் கொடுத்த ஃப்ரேம் ஒர்க் இன்னும் நூறு வருஷம் கழிச்சு கூட சரியாக இருக்கும். அதை ரிவைஸே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸும் கிளாரிட்டியும் வரதுக்கு காரணம் core faith in capitalism. So கேபிட்டலிசமில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக கை கொடுக்கும், அதில் ஸ்டாக் மார்க்கெட் நிச்சயமாக பயனடையும், பிஸ்னஸஸ் வளரும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிரியேட் ஆகும், டெக்னாலஜி தன்னால் எவ்வளவு முடியும் என்று அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எவாலுவேட் பண்ணுறதை விட அதிகமாக சொசைட்டிக்கு டெலிவர் பண்ணும், அதன் மூலமாக வெல்த் கிரியேட் ஆகும் அப்படின்றது கேபிட்டலிசம் நல்லா செய்யுன்ற அந்த கோர் பிலீஃப்லேருந்து இவர் வளர்த்த சில பிலீஃப்ஸ். இதில் இந்த டெக்னாலஜி பாயிண்ட்டை மாத்திரம் நான் இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணுறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவனுக்கே அவன் செய்யக்கூடிய டெக்னாலஜிக்கல் இனோவேஷன்ஸும் இன்வென்ஷன்ஸும் எந்த அளவுக்கு சோஷியல் இம்பேக்ட் கிரியேட் பண்ணும், எப்படி சொசைட்டியை மாற்றுங்கிறது இன்வென்ட் பண்ணுற ஸ்டேஜில் அவனுக்கு தெரியாது. அதையெல்லாம் கடந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் விடும் அப்படின்னு அவர் சொல்றார். அவர் சொன்னது அவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் நடக்குது. எப்படின்னா, மொபைல் ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனாக மாறி, அதுக்கு அடுத்தது அது டேப்லெட்டாகவும் ஐபேடாகவும் மாறி, இன்னைக்கு எப்படியெல்லாம் ஆப்பிள் தன்னுடைய இன்வென்ஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு சூப்பர்ப் எக்ஸாம்பிளை கொடுத்துருக்கு. அவர் வாழ்ந்து மறைந்த காலத்துக்கு அப்புறம் கூட அவர் சொன்ன அந்த விஷயம் கிளியராக ப்ரூவ் ஆகுது. அதன் மூலமாக அந்த நிறுவனம் எவ்வளவு வெல்த் கிரியேட் பண்ணியிருக்கு, அதனுடைய நிறுவனர் இறந்த பிறகு அது எவ்வளவு ப்ராஃபிட்டும் கேஷ் ஃப்ளோவும் கிரியேட் பண்ணியிருக்கு. அவர் சொன்ன அந்த வார்த்தை அப்படியே அந்த ஒரு நிறுவனம் சான்றாக நமக்கு இருக்கிறது. என்னன்னா, டெக்னாலஜிக்கல் இன்வென்ஷன் செய்கிறவங்களுக்கு அல்லது அந்த நிறுவனங்களுக்கே அதோடைய பொட்டன்ஷியல் என்னன்னு தெரியாது. சொசைட்டி அதை கொண்டாடும், அதன் மூலமாக நிறைய வேல்யூ கிரியேட் பண்ணும், வெல்த் கிரியேட் பண்ணுங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் இந்த லாக்டவுன் வந்ததுக்கப்புறம் டெக்னாலஜி பிஸ்னஸஸ் தான் மார்க்கெட்னால கொண்டாடப்பட்டது. நம்ம அதை ரொம்ப மிகையாக கொண்டாடினோம் அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம். ஆனாலும் இப்போ மறுபடியும் ஒரு கரெக்ஷன் வந்த பிறகு மறுபடியும் அதே டெக்னாலஜி கம்பெனிஸ்லேருந்து ஒரு புதிய செட் ஆஃப் கம்பெனிஸ் உலகத்தை ஆளும், ஸ்டாக் மார்க்கெட் ஆளும். அதன் மூலமாக கேபிட்டலிசம் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். இதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதையெல்லாம் ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி Philip Fisher சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே தான் அந்த ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ளவர், முதிர்வானவர், எல்லாத்தையுமே முன்கூட்டியே புரிஞ்சுக்கிட்டு ஒரு நிறைகுடமாக முதலீடு செய்யக்கூடிய ஒரு நபர் நம் கண்ணுக்கு தெரிகிறார். A man of many parts அப்படின்னு Philip Fisher-ஐ சொல்லலாம். சில பார்ட்ஸை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அவர் இறக்குற நாள் வரைக்கும் ஸ்டான்ஃபோர்ட் ஸ்கூல் ஆஃப் Business இல் மூணே பேர் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் அவர் ஒருத்தர். இதில் வேடிக்கை என்னென்னா, அதே இடத்துல அவர் ஒரு ட்ராப் அவுட்டாக இருந்திருக்கார் அப்படிங்கிறது தான். தன் படிப்பை விட்டு விட்டு ரியல் வேர்ல்டில் அச்சீவ் பண்ண ஒரு மனுஷன் திரும்பி போய் அதே இடத்துல கிளாஸ் எடுக்கிறார். இன்றைக்கும் கிளாஸ் எடுக்கக்கூடியவங்க அவரை கடக்கவே முடியாது. அவரை பற்றி பேசிட்டு தான் அவங்க கிளாஸை எடுக்க முடியும். ஏன்னா அவர் சொன்ன வழியில தான் இன்றைக்கி ஸ்டான்ஃபோர்டில் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி கொடுக்கப்படுகிறது. ஏர்லி விசிஸ் என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் ஃபிஷர் என்னைக்கோ செஞ்சிருக்கார். ஸோ எப்படி நிறுவனங்களை உருவாக்க வேண்டும், அதுவும் சிறிய அளவிலிருந்து எப்படி பெரிய அளவுக்கு கொண்டு போக வேண்டும், அதிலும் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. பிரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு, அதில் ஒரு நல்ல பங்காற்றி இருக்கிறார்கள். சிஇஓஸ் பல பேர் அவர் கோச் பண்ணியிருக்காரு. அமெரிக்காவோட சிறந்த சிஇஓஸ் அவர்கிட்ட எப்படி அந்த கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு கோச்சிங்கே எடுத்திருக்காங்க. அடுத்தது எழுத்து மூலமாக நிறைய சொல்ல வேண்டியதை சொசைட்டிக்கு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், தனக்கு தெரிஞ்சதை பல இன்வெஸ்டர்ஸ்க்கு ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருக்காரு. So he's been a fantastic teacher. அடுத்தது ஒரு நல்ல மென்டாராக எத்தனையோ இன்வெஸ்டர்ஸ்க்கு அவர் இருந்திருக்கார். அதைத்தான் இன்றைக்கும் பஃபெட் போன்றவர்கள் அக்னாலேஜ் பண்ணுறாங்க, ஃபிஷர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. ஸோ ஒரு நிறைகுடம், எழுபத்தஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ண ஒரு மனிதர், தான் நினைத்ததை ரொம்ப தெளிவாக செயல்படுத்திய ஒரு நபர், கேபிட்டலிசமை நல்லாவே நம்பி அந்த நம்பிக்கை மூலமாக நல்ல பயன்களை தாமும் பெற்று சொசைட்டிக்கும் கொடுத்த ஒரு நபர், நாலேஜையும் டெம்பரமெண்ட்டையும் விஸ்டமையும் சொசைட்டியில் ஒரு லீகசியாக விட்டு சென்ற ஒரு நபர் தான் Philip Fisher. அவர் க்ரோத் இன்வெஸ்டிங்கில் ஒரு பெரிய காட்ஃபாதர் மாதிரி இருக்கார், ஒரு ஃபாதர் ஃபிகராக இருக்கார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய பர்சனாலிட்டி தான் மிக முக்கியமான ஒரு லேர்னிங் ஸ்பாட். என்ன ரீசன்னா, இந்த பர்சனாலிட்டினால தான் அவரால் க்ரோத் இன்வெஸ்டிங்கே பண்ண முடிஞ்சுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை தேடி போகும்போது நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குது அல்லது நம்மக்கிட்ட என்ன நிறைய இருக்குன்றதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது, இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டருடைய லைஃப்பை நம்ம பார்க்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் நமக்கு இன்வேல்யூபிளாக இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நம்ம நம்முடைய முதலீட்டு பயணத்தை மெருகேற்றிக் கொள்ள முடியும். அதைத்தான் என்னால் Philip Fisher மூலமாக அடைய முடிந்தது. அதைத்தான் நீங்களும் அடைய வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த ஒரு நினைப்பின் ஒரு நீட்சி தான் இந்த சீரீஸ். இன்றைக்கி நம்ம பார்த்தது ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த சீரீஸில் தொடர்ந்து நான் பேசுவேன். எனக்கு பிடித்த Philip Fisher. தொடர்ந்து பயணிப்போம் வாருங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.